இன்று சட்டசபையில் நடந்த தமிழக முதல்வருக்கும் கவர்னர் மோதல் பற்றி தான் இன்று பேசப்பட்டு வருகிறது. இது பற்றி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் கூறுகையில், ஆளுநர் மேலே எந்த தப்பும் இல்லை, இது திமுக அரசு திட்டமிட்டு அவருக்கு எதிராக தீட்டிய திட்டம் தான் என பத்திரிகையாளர் சந்திப்பில் குறிப்பிட்டு இருக்கிறார். அவர் சொல்கிறது 100க்கு 100 உண்மைதான். கடந்த 4 ஆண்டுகளின் தமிழக சட்டமன்றத்தில் கவர்னர் வரும்போது திமுக அரசு அவருக்கு எதிராக பல சூழ்ச்சிகள் செய்து அவரை வெளியேற்றுவது வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இன்று நடந்த கவர்னர் வெளியேற்றம் சம்பவம் பொறுத்த வரைக்கும் அவர் தேசிய கீதம் சட்டசபையில் ஒலிக்கணும் என கோரிக்கை வைத்தார். அவருடைய கோரிக்கை சபாநாயகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மட்டும் இல்லாமல் உண்மைக்கு புறம்பான பல தகவல்களை ஆளுநர் உரையில் குறிப்பிட்டு இருக்கிறார்கள். இதை ஆளுநர் படிக்கவில்லை. ஏன்னா அவர் அது தமிழக அரசு புகழ் போடுவதும் தமிழக முதல்வர் புகழ் போடுவதையும் அந்த குறிப்பில் இருப்பதனால் ஆளுநரை படிக்க மறுத்துவிட்டார். சட்டசபையிலிருந்து வெளியேற்ற பிறகு 13 கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அதாவது தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, வேலைவாய்ப்பு அது அறிவிப்பு இருக்கிறது, போதை கலாச்சாரம் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது, கஞ்சா கடத்தல் அதிகமாக இருக்கிறது, எங்கே பார்த்தாலும் கஞ்சா கடத்தல் தான் கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக பாதிப்பில்லை, போசோ சட்டம் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. இப்படி 13 குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். இந்த 13 குற்றச்சாட்டுகள் உண்மைதான் என எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கூறியிருக்கிறார். தமிழக சட்டமன்றத்தில் வெளிவந்த பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பு தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் குறிப்பிடுகையில், ஆளுநர் அவர்கள் சரியாக தான் செயல்பட்டு இருக்கிறார். ஆளுநர் மீது உங்களுக்கு வேண்டுமென்றே ஒரு தவறான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆளுநர் நடந்து கொண்டது தவறில்லை என பத்திரிகையாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். ஏன்னா அவருடைய கோரிக்கை எல்லாமே மிகப்படுத்தி குறிப்பிட்டு இருக்கிறதுனால் அது ஆளுநர் படிக்கவில்லை, அது வந்து தவறில்லை என எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதை பற்றி ஒரு குறிப்பு கவர்னர் அவர் வெளியிட்டிருக்கிறார். 13 கேள்விகளை எழுப்பி மட்டுமில்லாமல் தனது கோரிக்கையை தேசிய கீதம் சட்டசபையில் பாட வேண்டும் என கோரிக்கை வைத்தார். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தாம் பேசும்போது மைக் ஆஃப் செய்ய அப்பப்போ மைக் ஆஃப் செய்து விட்டார்கள் என ஒரு குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். இதை பற்றி அப்பா கேட்டபோது ஒரு நடைமுறை தான், நான் பேசும்போது கூட மைக் ஆஃப் ஆகும் என பதிலளித்தார். ஆனால் சட்ட அமைச்சர் ரகுபதி அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை, ஆளுநர் பேசும்போது மைக் ஆஃப் செய்யலை என பத்திரிகை சந்திப்பு குறிப்பிட்டு இருக்கிறார். தாம் கவர்னர் இந்த குற்றச்சாட்டு அப்பாவு சரி என்றார். ஆனால் சட்ட அமைச்சர் அப்படி நடக்கவில்லை என்ற முரண்பாட்டு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இந்த இவர்களுடைய இரண்டு பேருடைய கருத்தும் முரண்பாடாக இருக்கிறது. இதை வந்து வழக்கம் போல திமுக ஆட்சி வந்தால் கவர்னர் தேவையில்லை என்றும், எதிர்க்கட்சி வந்தால் கவர்னர் தேவை என்றும் இது காலங்காலமாக அவர்கள் அவருடைய வழக்கமாக தான் இது இருந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது ஆளுநர் தேவையில்லை அப்படின்னு பாராளுமன்றத்தை குரல் எழுப்புவோம் என முதல்வர் சட்டசபை குறிப்பிட்டிருக்கிறார். அது அப்படியே ஒரு சம்பவம் நடக்காது என எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த சம்பவம் அனைத்துமே திமுக அரசு திட்டமிட்டு ஏற்படுத்திய ஒரு சதி திட்டம்தான் என தமிழக எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் கூறியது பாமக, பிஜேபி மற்ற தலைவர்கள் அவமதி கவர்னருக்கு எதிராக திமுக அரசு செய்த சதி திட்டம் தான் என அவர்களுடைய பல தவறுகளை மறைக்க மக்கள் திமுக அரசு மீது கடுங்கோபத்தில் இருப்பதனால் இதை மனமாற்றம் செய்ய கவர்னர் எதிராக ஒரு திட்டத்தை தீட்டி அதை கையில் எடுத்திருக்கிறார்கள். தற்போது கவர்னர் பற்றி தான் பரபரப்பு செய்தியாக உலா வந்து கொண்டிருக்கிறது. இது தொலைக்காட்சி விவாதங்களின் மற்ற விவாதங்களின் இன்று இன்னும் ஒரு வாரத்தில் கவர்னர் பற்றி தான் பேச அடிபடும். அது அப்படியே பேசப்பட்டால் தமிழக அரசினுடைய தவறுகளை மக்கள் மறந்து போவார்கள் என்ற ஒரு திட்டத்தை தீட்டி தான் இதை செயல்படுத்தி இருக்கிறார்கள். நன்றி.